இறுக்கமற்ற அவை, மகிழ்வான அவை, நெகிழ்வான இந்த அவை, ஐயா நல்லக்கண் அவர்கள் தலைமையில், அண்ணன் அறிவுமதி அவர்கள் முன்னிலையில் 5 மணி நேரம் கடந்ததே தெரியவில்லை என்கிற அளவுக்கு இப்படி ஒரு அவையை ஒருங்கிணைத்து அதில் எங்களையெல்லாம் உங்களோடு உரையாடக்கூடிய வாய்ப்பை தந்தமைக்காக அருமை நண்பர் யுகபாரதி அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே மாரி செல்வராஜ் வருவதாக போட்டிருந்தார்கள், ஆனால் வரவில்லை. யுகபாரதியினுடைய கவிதைகளை பற்றி பேச வேண்டிய இடம். மாரி செல்வராஜ் எழுதிய ஒரு கவிதையை நான் இங்கே சுட்டி காட்டுகிறேன். நல்ல வேளை இருவரும் தமிழர்களாக இருந்தார்கள், அதனால் தமிழ் தேசியவாதிகள் யார் மீது சாணி அடிப்பது என்று தெரியாமல் பேசுகிறார்கள். நல்ல வேளை இருவரும் திராவிடர்களாக இருந்தார்கள், அதனால் திராவிடர்கள் யார் மீது கல்லறிவது என்று தெரியாமல் பேசுகிறார்கள். நல்ல வேளை இருவரும் இந்துவாக இருந்து விட்டார்கள், அதனால் மதவாதிகள் யார் மீது வாழ் வீசுவது என்று தெரியாமல் பேசுகிறார்கள். நல்ல வேளை இருவரும் ஆதிக்க சாதியாக இருந்து விட்டார்கள், அதனால் சாதியவாதிகள் யாருடைய குடிசைகளை கொளுத்துவது என்று தெரியாமல் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். நல்ல வேளை இருவரும் தகுதியான தலைவர்களாக இல்லாமல் இருந்து விட்டார்கள், அதனால் தொண்டர்கள் யாரும் அடித்து கொள்ளாமல் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். என் எல்லா நன்றியும் அந்த நல்ல வேளைக்குத்தான். இதை எதுக்கு இங்கே நான் குறிப்பிட்டேன்னா, தமிழ் தேசியம், திராவிடம் இதுவெல்லாம் இன்றைக்கு என்னவாக மாறியிருக்கிறது என்பதை 2-3 வரிகளில் புரிந்து கொள்வதற்காக மாரி செல்வராஜ் எழுதியிருக்கிறார். இன்றைக்கு தமிழ் தேசியம், திராவிடம், பொது உடைமை சித்தாந்தம் இது அத்தனையும் ஒன்றுக்கொன்று முரணானது. ஒரு கருத்தில் பயணிப்பவர் இன்னொரு கருத்தில் பயணிக்க முடியாது என்பது போன்ற ஒரு முரண் அரசியல் இங்கே வலுவாக முன்வைக்கப்படுகிறது. இந்த இடத்தில்தான் நாம் இன்குலாபை நினைவு கூற வேண்டிய அவசியம் இருக்கிறது. இன்குலாபை மிகச்சரியாக நினைவு கூர்ந்திருக்கிறார் யுகபாரதி. தன்னுடைய இந்த நூலை இன்குலாபிற்கு அர்ப்பணித்திருக்கிறார். இன்குலாப் ஒரு பொது உடைமைவாதி, இன்குலாப் ஒரு தமிழ் தேசியவாதி, இன்குலாப் ஒரு திராவிட இயக்கவாதி, இன்குலாப் ஒரு அம்பேத்கரியவாதி.
4 கருத்தியல்கள் சந்திக்கும் ஒரு மையப்புள்ளி இன்குலாப். இன்குலாப் மறைந்த போது மிகவும் வேதனை அடைந்தேன். மறுநாள் ஒரு தொலைக்காட்சி விவாதத்தில் அவரை பற்றிய நினைவுகளை பேசும்போது இதைத்தான் சொன்னேன். இன்குலாப் இப்படி பல கருத்தியல்கள் சந்திக்கும் ஒரு மையப்புள்ளியாக இருந்தார், அவர் மறைந்து விட்டார், இதுதான் பெரிய இழப்பு என்று சொன்னேன். இன்றைக்கு பெரியாரியம் அம்பேத்கரியத்துக்கு எதிரானது என்று கருத்துக்களை முன்வைக்கிறார்கள். பொது உடைமை இயக்கம் தமிழ் தேசியத்துக்கு எதிரானது என்று கருத்துக்களை முன்வைக்கிறார்கள். விவாதங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட நேரத்தில் இந்த கருத்தியல்கள் சங்கமிக்கும் ஒரு கருத்தியல் ஆளுமையாக யாராவது இருக்க முடியுமா என்கிற கேள்விகள் வந்திருக்கிற இந்த நேரத்தில் இருக்க முடியும் என்பதற்கான சாட்சி இன்குலாபாக இருந்தார். அவர் மறைந்து விட்டார், அடுத்தது யார் என்கிற கேள்வி நம்முன் இருந்தபோது மறைந்தாலும் அடுத்தது இருக்கிறார் யுகபாரதி என்பதற்கான சாட்சிதான் இந்த அரங்கம். இந்த மேடையில் பாருங்கள், பொது உடைமை இயக்கத்தை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள், பெரியாரியவாதிகள் இருக்கிறார்கள், அம்பேத்கரிஸ்டுகள் இருக்கிறார்கள், தமிழ் தேசிய கருத்தியலை முன்னெடுக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். எல்லோரும் சந்திக்கிற மையப்புள்ளியாக யுகபாரதி விளங்குகிறார் என்பதுதான் இன்குலாபினுடைய தொடர்ச்சியாக அவர் இருக்கிறார் என்பதற்கான சாட்சி. நிறைய கருத்துக்கள் பேசிவிட்டார்கள். 2 நூல்களை எனக்கு அனுப்பி தந்தார் யுகபாரதி. மராமத்து, பக்கத்து மேசை. பக்கத்து மேசையை படித்து நிறைய குறிப்புகளோடு வந்தேன். இங்கே பக்கத்து மேசையை முழுவதும் பேசிவிட்ட பிறகு பக்கத்தில் இருந்த மேசையில் அப்படி வைத்து விட்டேன். அதை மராமத்தையாவது பேசலாம் என்றால் மராமத்தையும் பார்த்து முடித்து விட்டார்கள். இடையில் தொலைபேசி எடுத்து பார்த்து கொண்டிருந்த போது தமிழ்நாட்டில் ஒரு புதிய கட்சி, நாம் இங்கே பேசிக்கொண்டிருந்த நேரத்தில் அங்கே ஒரு கட்சி தொடங்கப்பட்டு விட்டது. இந்த 5 மணி நேரத்தில் எம்ஜிஆர் அம்மா தீபா பேரவை கட்சி தான் அரசியல் தேர்தலில் போட்டிட்டு அறிவிச்சிருக்காங்க. நாம் மராமத்தை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். அரசியல் மராமத்து செய்யப்பட வேண்டியிருக்கிறது, இந்த மண் மராமத்து செய்யப்பட வேண்டியிருக்கிறது, இந்த சமூகம் மராமத்து செய்யப்பட வேண்டியிருக்கிறது என்று மராமத்தை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் மராமத்து செய்பவர்களாக பொதுவில் இன்றைக்கு அடையாளப்படுத்தப்பட்டிருப்பவர்கள் யார்? தீபா, தீபக், லாரன்ஸ், ஆதி. இந்த விவாதங்கள் பொதுவில் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் உண்மையிலேயே மராமத்து செய்ய வேண்டியவர்கள், செய்வதற்கான தகுதி படைத்தவர்கள் யார் என்பதை இங்கே மேடை போட்டு யுகபாரதி அடையாளப்படுத்தி இருக்கிறார். இங்கே சுந்தர்ராஜன் இருக்கிறார், இங்கே பிரசன்னா இருக்கிறார், இங்கே சிந்தன் இருக்கிறார், இங்கே ஜோதிமணி இருக்கிறார். எல்லோருக்கும் வழிகாட்டியாக ஐயா நல்லக்கண் இருக்கிறார்.
ஆக பொது வெளியில் யாரோ சிலர் முன்னிறுத்தப்படுகிறார்கள் என்பதற்காக அந்த போக்கிலேயே இந்த மக்களை விட்டுவிடக்கூடாது. மக்களை நெறிப்படுத்த வேண்டும், அவர்களுக்கு இவர்கள் இருக்கிறார்கள் என்பதை காட்ட வேண்டும் என்பதற்கான ஒரு மேடையாகத்தான் யுகபாரதி மிக நன்கு திட்டமிட்டு இந்த மேடை அமைத்திருக்கிறார். இன்றைய அரசியல் சூழலுக்கு ஏற்ப இந்த மேடை அமைத்திருக்கிறார் என்று நான் புரிந்து கொள்கிறேன். அவரிடம் கேட்டேன், என்ன பேசுவது, மராமத்தை பற்றி பேசுவதா, பக்கத்து மேசையை பற்றி பேசுவதா, இரண்டு நூல்களை எதை பற்றி பேசுவது என்று கேட்டேன். நீங்கள் எதை பற்றி வேண்டுமானாலும் பேசுங்கள், நூல்களை பற்றி கூட பேச வேண்டாம், அரசியலை பேசுங்கள் என்று சொன்னார். நடப்பு அரசியலை கலை வழியாகவும் இலக்கியத்தின் வழியாகவும் பதிவு செய்ய வேண்டியதனுடைய தேவை குறித்து இங்கே நிறைய பேர் பேசினார்கள். அது எவ்வளவு அவசியமானது என்று சொன்னார்கள். ஏனென்றால் போகிற போக்கில் நாம் எல்லாவற்றையும் கடந்து போய்விட்டால், நிகழ்கால அரசியலை கலையினூடாகவும் இலக்கியத்தினூடாகவும் பதிவு செய்ய தவறிவிட்டால் எதிர்காலத்தில் நம்முடைய தலைமுறை வழிகாட்டுதலின்றி தடுமாறி விடுவார்கள். அரசியல் பேச வேண்டும், கவிஞர்களும் இலக்கியவாதிகளும் படைப்பாளர்களும் அரசியல் பேச வேண்டும். ஆக யுகபாரதி அரசியல் பேசக்கூடிய ஒரு படைப்பாளியாக இருக்கிறார். அவருடைய கவிதைகளை எடுத்து பார்த்தாலும் கட்டுரைகளை எடுத்து பார்த்தாலும் அது சமகால அரசியலை பேசுகிறது, துணிச்சலாக பேசுகிறது. மிக முக்கியமான படி ஜெயகாந்தன் சொல்லுவார், பிகாசோவின் ஓவியங்களை விட, பீத்தோவனின் இசை கோலங்களை விட ஹியூகோவின் ஒரு சொல், கதையின் ஒரு கடைச்சொல், ஹியூகோவின் ஒரு வாக்கியம் வலிமையானது என்று சொல்லுவார். அந்த அளவுக்கு சொற்களுக்கு எழுத்துக்களுக்கு இருக்கிற வலிமை வேறு எதற்கும் இல்லை. அந்த சொற்களில் எழுத்துக்களில் இந்த சமகால அரசியலை பதிவு செய்கிற வேலை என்பது சாதாரண வேலை இல்லை. அதை யுகபாரதி செய்திருக்கிறார். இன்றைக்கு நாம் நிகழ்கால அரசியலை பற்றி பேசிக்கொண்டிருக்கிறோம். பேசிக்கொண்டிருக்கும் போது இங்கே நிகழ்கால அரசியலை பாடல் வழியாகவும் எழுத்து வழியாகவும் பதிவு செய்ய வேண்டும் என்று எல்லோரும் பேசிக்கொண்டிருக்கும் போது எனக்கு ஒரு பாடல் நினைவுக்கு வந்தது. அது ஏதோ ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்னால் 10 ஆண்டுகளுக்கு முன்னால் வந்த பாடல் அல்ல. இன்றைக்கு நாம் எதை தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய சீரழிவாக விவாதித்துக் கொண்டிருக்கிறோமோ அந்த பிரச்சனையை, அந்த பிரச்சனை தொடங்கிய காலத்தில் பதிவு செய்யப்பட்ட பாடல். பாடியே காட்டுறேன் நான். ஒரு கல்யாண கதகளு, களவாண்ட கதகளு, சொல்லி சொல்லி மாளாது, சொரணை இல்லை நான் ஏறாது, கல்யாண கதகளு, களவாண்ட கதகளு, சொல்லி சொல்லி மாளாது, சொரணை இல்லை நான் ஏறாது.
மணமகனுக்கு செருப்பு தங்கத்திலே, குதிரைக்கு லாடமும் தங்கத்திலே, கோட்டு சூட்டும் தங்கத்திலே, வண்டி ஓட்டுற டைவரும் தங்கத்திலே, நடந்து வந்ததொரு நகைக்கடை, நிறுக்க தேடணும் லாரியட, ஒட்டி யானை எட்டு வெறக்கட, சசி கூட்டமே தங்க சாக்கடை, அட தங்கம். ஏன்னா தங்கம் தங்கங்கிறீல, இந்த கோலாறு சுரங்கத்தில் ஒரு லோடு மண்ணு வெட்டினாதான் 3 கிராம் தங்கம் கிடைக்குதான். 3 கிராம் மண்ணு வெட்டி ஒரு லோடு தங்கம் கிடைக்கிற மாதிரி இடமே இல்லையாண்ணா நம்ம நாட்டில். ஏன் இல்லை? அட 3 கிராமுக்கு ஒரு டன்னு, அட 3 கிராமுக்கு ஒரு டன்னு, நான் சொல்லுற இடத்துல வெட்டணும் நின்னு. போயஸ் தோட்டத்தில். இது 1995-96 வந்த பாடல், கோவன் பாடிய பாடல். நான் என்னுடைய 10வது வகுப்பில் இந்த பாடல் நான் கேட்டிருக்கேன். கோவனை இப்போ எல்லாருக்கும் தெரியும், 20 ஆண்டுகளுக்கு முன்னால் யாருக்குமே தெரியாது. அன்னைக்கு அது ஒரு பாடல் கேசட்டில் வந்துச்சு. கலையின் வழியாக அன்றைக்கு இந்த நிகழ்கால அரசியலை அவ்வளவு துணிச்சலாக ஒரு மக்கள் பாடகன் பதிவு செய்து விட்டு போனான். இன்னைக்கு அவர் கைது செய்யப்பட்டதன் மூலம் எல்லாருக்கும் தெரிந்தவர் நபராக ஆயிருக்கார். 20 ஆண்டுகளுக்கு முன்னால் அப்படி ஒரு பாடகரை யாருக்கும் தெரியாது. ஆனால் அன்னைக்கு பதிந்த பாடல் இன்னைக்கு என் மனசுல நிற்கிது. நான் அப்படியே பாடுறேன். இன்னைக்கு திடீர்னு நீங்கள் எல்லாம் சொல்லும் போது எனக்கு நினைவு வந்து நான் பாடுறேன். அப்போ இதுதான் இந்த பாடலுக்கு இருக்கிற வலிமை, கலைக்கு இருக்கிற வலிமை. எவ்வளவு பெரிய அரசியலை அது பேசியிருக்கிறது. இன்னைக்கு பேசலாம் எல்லாரும், ஆனால் என்றைக்கோ அது பதிவு செய்து வைத்திருக்கிறார். அப்படியே வரிக்கு வரி வரிக்கு வரி பதிவு செய்து வைத்திருக்கிறார். அப்படித்தான் யுகபாரதி எழுதக்கூடிய சமகால பிரச்சனைகள், விவசாயிகள் பிரச்சனைகள், இன்றைக்கு இந்த மண் சார்ந்து நாம் சந்திக்கிற பிரச்சனைகள், ஆற்று மணல் பிரச்சனைகள், அத்தனை பிரச்சனைகளையும் அடுத்த தலைமுறையும் தெரிந்து கொள்வதற்கான ஒரு ஆயுதமாகத்தான், கருத்தியல் ஆயுதமாகத்தான் இந்த படைப்புகள் இருக்கிறது. அந்த வகையில் இந்த படைப்புகளை நேர்த்தியாக அவர் இன்னும் தொடர வேண்டும். கூர்மையான அரசியல் கருத்துக்களோடு அவர் தொடர வேண்டும். ஏனென்றால் இன்றைக்கு அரசியல் கருத்துக்களோடு படைப்புகளை தரக்கூடியவர்கள் இல்லை. எங்கே போனாலும் அரசியல் பேசாதே, இலக்கிய விழாவில் அரசியல் ஏன் பேசுறீங்க, இலக்கிய விழாக்களுக்கு அரசியல்வாதிகளை ஏன் அழைக்கிறீங்க என்கிற ஒரு கருத்து மேலோங்கி கொண்டிருக்கிறது. இந்த சூழலில் கலையும் இலக்கியமும் மக்களுக்காக, கலையும் இலக்கியம் விருது வாங்குறதுக்காக அல்ல, புகழ் பெறுவதற்காக அல்ல, தன்னுடைய மேதமைத்தனத்தை காட்டுவதற்காக அல்ல, மக்களுக்காக, மக்கள் சந்திக்கும் பிரச்சனைகளை பதிவு செய்வதற்காக, மக்களின் வலிகளை பதிவு செய்வதற்காக என்கிற அந்த உண்மையை உணர்ந்த ஒரு மகத்தான கவிஞர் யுகபாரதி. அவர் தன்னுடைய ஆதர்சமாக, தன்னுடைய ஆசிரியராக, தன்னுடைய ஒரு முன்னோடியாக வரித்து கொண்டிருப்பது இன்குலாபை. ஆக இன்குலாப் நம்மிடம் மறைந்து விட்டார் என்று இருந்தாலும் யுகபாரதி நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்கிற பெருமையோடு மனநிறைவோடு நாம் இருப்போம் என்று சொல்லி இந்த அளவில் என்னுடைய உரை முடிவு செய்கிறேன். நன்றி.